அன்னைக்கு நமக்கு வந்து ஆர்டர் கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு மரம் தான். ரெண்டு மரம், மொத்தம் மூணு மரம் நிற்கிறாங்க. ஆனால் ரெண்டு மரம் தான் கழிக்க சொன்னாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு மரம் போதும் எங்களுக்கு, இன்னொரு மரம் இன்னொரு நாள் நான் தேங்காய் பறிக்க வேண்டி வச்சுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம ஒரே நேரத்தில் மூணு மரத்துலையும் பறிச்சுன்னு கேட்டிங்கன்னா என்ன ஒரு பிரச்சனை கேட்டிங்கன்னா, மூணு மரத்துலையும் ஒன்றா பறிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில நமக்கு தேங்காய் காலி ஆகிட்டு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தேங்காய் பறிக்கணும்னா கடையில் வாங்க வேண்டியிருக்கும். இப்போ ரெண்டு மரத்துல மட்டும் பறிச்சிருக்கோம் அப்படின்னா ரெண்டு மரத்தில் முடிஞ்சிங்கன்னா மூணாம் மரத்தில் பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மூணாம் மரத்தில் பறிக்கும்போது கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு மரத்தில் விளைஞ்சிரும். அதனால அப்படி மாறி மாறி பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். எப்பவும் நமக்கு தேங்காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரெண்டு மரத்தில் மட்டும் பறிங்கன்றாங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இடத்த பார்த்தீங்கன்னா சென்னையில் தான். சென்னையில் கோடம்பாக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹபிபுல்லா ரோட்டில் அந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸ்க்கு பேக் சைடில் ரெண்டு மூணு மரம் அப்படியே இருக்கும். அந்த இடம் பார்த்தாலே தெரியும். காலைல 6 மணிக்கு வந்துட்டோம். 6 மணிக்கு வந்துட்டு என்னெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா ஒரு அருவா, அதுக்கப்புறம் வந்து ஒரு 80 அடி கயிறு. அந்த கயிறு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இளநீ நம்ம இறக்கும்போது பார்த்தீங்கன்னா இளநீ வந்து கயிறு கட்டி இறக்கும். எதுக்கு இளநீலாம் பறிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து பறிப்போம், கழிப்போம். ஏன்னா உடனே அடுத்த மாதம் 2 மாதத்துல இந்த தேங்காய் நம்ம இளநியை விட்டு தேங்காய் வந்து உடனே விளைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விளையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இளநியும் பறிச்சு அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். ஏற்கனவே நல்லா இருக்குது, அது நம்ம கழிச்ச கழிப்பு தான். இப்படி கழிச்சு கொடுத்துருவோம். இது வந்து கரெக்டாக ஒரு 5 மாதத்துக்கு கண்டிப்பாக தாங்கும். இந்த 5 மாதத்துக்கு அப்புறம் தான் அவங்க கழிக்கிறதா இருக்கும். இப்போ இவங்களாம் தேங்காய் பறிக்கல, இவங்க வந்து எண்ணெய்க்காண்டி பறிக்கிறாங்க. எதுக்கு தேங்காய் பறிக்கலாம்? தேங்காய் வந்து நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், எல்லாமே கடையில் தான் வாங்குவோம் அப்படின்ட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம இளநீலாம் கீழே வெட்டி விட்டுருவோம். இளநீலாம் கீழே வெட்டிட்டோம்னா எல்லாமே வெடிச்சு சிதறிடும். அந்த வெடிச்சு சிதறது வந்து யாருக்குமே யூஸ் ஆகாம போயிடும். அதனால நம்ம வந்து பறிச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வெட்டி கொடுத்துட்றோம். வெட்டி நம்ம வந்து சீவி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம கழிச்சு கழிப்பு இதுதான். இப்படி தான் கழிச்சு கொடுப்போம். ஒரு 5 மாதத்துக்கு இது கிட்ட வரணும். நம்ம ரொம்ப குறும்பலையும் கழிக்க மாட்டோம். அந்த மரத்துக்கும் பாதிக்காத அளவுக்கு தான் கழிப்போம். இது வந்து மரத்தையும் பாதிக்காது, ஒன்றும் பாதிக்காது. நமக்கு வந்து அந்த குலை எல்லாமே அப்படியே பாதுகாப்பாக இருக்கும்.
இப்போ இவ்வளோ முட்டையை ஏன் வெட்டுறேன்னு கேட்கலாம். நம்ம வந்து நம்மளா வெட்டல, எல்லாமே அவங்க சொல்கிறத நம்ம செய்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கான வேலை நமக்கு முடிஞ்சு, நமக்கான வேலை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் இதே மாதிரி இன்னொரு அருமையான பிளேஸில் சந்திக்கலாம். நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு தோன்ற கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி இன்னொரு அருமையான வேலை பார்க்கலாம். Thank you.